Taste Daily. Taste the Daily.
அனைவருக்கும் வணக்கம். நான் நாம் தமிழர் கட்சி கிருஷ்ணகிரி மண்டல செயலர் பிரபாகரன். உங்களுக்கு தெரியும், இங்க நம்ம மாவட்ட நிருபர்கள் எல்லாருக்கும் தெரியும். கடந்த நாம் தமிழர் கட்சியிலிருந்து பதினைந்துல பதினாலு வருஷமா கட்சி எப்போ தொடங்குச்சோ, ஈழப்போர் எப்ப துவங்கிச்சோ, துவங்கிட்ட அப்புறம் அண்ணன் சீமான் வந்து சிறையில வந்தப்போ எப்போ கட்சி ஆரம்பிச்சோமோ அன்னைக்கு இருந்து இயக்கமா இருக்கும் வந்து இன்னைக்கு பதினாலு வருஷமா இருக்குங்க. இப்ப இந்த கட்சியில தொடர்ச்சியான இந்த பதினாலு வருஷம் நீங்க பார்த்துட்டு போங்க. பெரிய பெரிய எங்களுக்கு கடை முதல்ல ஆரம்பிச்சு நான் ஒரே ஒருத்தனா தான் வந்தேன். கூட ரெண்டு பேரும் இணைஞ்சு வந்தாங்க. ஒரு மூணு பேரா நாலு பேரா தான் இணைஞ்சு கட்சி ஆரம்பிச்சோம். பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஒரு கட்சி நாங்க இப்படி ஒரு கட்சியை மாறும் செய்யலாம் இல்லை. ஈழ போராட்டம், ஈழ மக்களை காப்பாத்துறதுக்காக, தொப்புள் கொடி உறவுகளை காப்பாத்துறதுக்காக இந்த கட்சியை நாங்க ஆரம்பிச்சோம். ஆரம்பிச்சதுனால இங்கே ஒரு குரல் ஓங்கி ஒலிக்கிற குரலா சீமானந்த் இருக்கும்னு நினைச்சிட்டு தான் அந்த கட்சியில வந்து இணைஞ்சோம். இன்ன வரைக்கும் அந்த பயணிச்சு வந்துட்டு இருக்கோம் பதினாலு வருஷமா. பெரிய பெரிய இடையூறுகள், பெரிய பெரிய அச்சுறுத்துகள், தொடர்ச்சியான வருஷத்துக்கு மூணு நாலு முறை வழக்கு, பெரிய பெரிய போராட்டம். இந்த ஈழ போராட்டத்துக்கான கட்சி ஆரம்பிச்ச கட்சி தமிழ் தேசத்துக்கான ஒரு தமிழ்நாட்டுக்கான ஒரு பொது கட்சியா மாறி எல்லா பிரச்சனைகளையும் மக்கள் கூட போய் துணை நிற்கிற அளவுக்கு நாங்க மாறி நின்றோம். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறையும் மக்களுக்காக நிற்கும் போது பெரிய பெரிய அச்சுறுத்தல்களை இன்னரெல்லாம் அனுபவிச்சிருக்கோம். சிறைக்கு போயிருக்கோம். கிட்டத்தட்ட இருநூறுக்கு முந்நூறுக்கு மேற்பட்டான கைதுகள் பண்ணியிருக்கோம். கைதுல கைதாயிருக்கோம் நிறைய வழக்குல. அது இல்லாம தொடர்ச்சியான வழக்குகள்லாம் சிறைக்கு போயிருக்கோம். இது மாதிரி எண்ணற்ற பிரச்சனைகளுக்கு அது மாவட்ட எல்லை நம்மளுது தொடர்ச்சியான பிரச்சனைகள் வரும். காவிரி பிரச்சனை வரும், எல்லை பிரச்சனைகள் வரும். எந்த பிரச்சனை வந்தாலும் உடனடியாக போய் நின்று பதினாலு வருஷம் பெரிய அளவுக்கு கட்சி வளர்த்தோம். வளர்த்தது ரொம்ப கடுமையா வளர்த்தோம். பெரிய பொருளாதார செலவு எல்லாமே நல்ல இந்த கட்சிக்கு வரும்போது எல்லாமே பெரிய அளவுக்கு நம்ம வேலை செஞ்சோம். எல்லாமே இங்க இருக்க உட்காந்து அத்தனை தம்பிகளும் நானும் உட்பட எல்லாமே இருக்காங்கன்னா எல்லாம் எல்லாம் படிச்ச பிள்ளைங்க தான். எல்லாமே படிச்சு ரெண்டு டிகிரி மூணு டிகிரி வாங்கின பசங்க தான், இன்ஜினியரிங் வேலை போற பசங்க தான். இது மாதிரிதான் ஒவ்வொருத்தரும் இணைச்சு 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 பேசி தமிழ்நாடு முழுசும் இணைச்சோம். அதே மாதிரி கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இந்த நொடி வரைக்கும் இணைச்சு ஒரு இருபதாயிரம் பேர் உறுப்பினர்களாக இணைச்சு ஒரு ஒரு லட்சம் ஓட்டு நீங்க இந்த கிருஷ்ணகிரி நாடாளுமன்றத்துக்கு கடைசி தேர்தலில் பார்த்துருப்பீங்க. இது மாதிரி ஒரு கடுமையான வேலையை நாங்கள் செஞ்சுட்டு இருந்தோம், பண்ணோம். எவ்வளோ வேலைகளை செஞ்சோம் பண்ணோம். கடைசியா தொடர்ச்சியா தமிழ்நாடு முழுசும் ஒரு எங்களுக்குள்ளேயே ஒரு பயம் வர மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா நாங்கள் தொட பார்த்தோம். எங்களுக்குள்ளேயே ஒரு நிகழ்வு, எல்லா மாவட்ட செயலாளர், எல்லா மண்டல செயலாளர், எல்லா மாநில பொறுப்பாளர்கள் எல்லா முழுசுமே என்னை கட்சி ஆரம்பிச்சும் போது இருந்த அத்தனை பொறுப்பாளர்களும் நீ கட்சியில இல்லை. சரி, எங்களுக்கு ஏதோ ஒரு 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 தகவலை கேட்கணும், இல்லை கட்சி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் செய்யணும்னா நேரடியாக சீமான தொடர்பு போக முடியாது, அவர் பேச முடியாது. ஏதோ ஒரு விஷயம் எப்படியோ ஒரு நாள் ரெண்டு நாலு மாசம் ஒரு டைம் ஒரு செய்தி போட்டால் ஒரு குரல் செய்தி போடுவார், செய்வார், முடிஞ்ச போடுவார், எல்லாம் நிறுத்திடுவார். இப்படிதான் இருந்துச்சு. அதுக்கு இருக்கிற மாநில பொறுப்பாளர்களையும் கட்சியில இல்லை. ஏதோ ஒரு விஷயம் ஒரு நம்மளுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு அவங்களை கூப்பிட்டு பேசலாம் அப்படின்னு கூப்பிட்டா கூட அவங்க எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை, தொடர்ச்சியா நடவடிக்கை எதுவும் வரதில்லை.
எதுவுமே வரல. நாங்களா சரி என்ன பண்றது, இன்னைக்கு மாறி நாளைக்கு மாறும்னு சொல்லிட்டு கட்சி ஆரம்பிக்கும் போது எல்லாம் சேர்ந்து அப்ப இப்படிலாம் இவ்வளவு நெருக்க தூரமா எல்லாம் கிடையாது. அன்னைக்கெல்லாம் ஏற்கனவே பக்கத்துலயே உட்காந்து சீமான பக்கத்துல கூடி காலையில உட்காந்து மாலை முடிக்கு பேசுற அளவுக்கு அன்னைக்கெல்லாம் இருந்தும் செஞ்சு பேசணும். அன்னைக்கு கட்சியில ஆட்கள் இல்லை. அன்னைக்கு இன்னைக்கு கட்சி பெரிய அளவுக்கு ஒரு தமிழ்நாட்டுல ஒரு மூணாவது பெரிய கட்சியா வளர்ந்துருச்சு. ஒரு அங்கீகாரப்பட்ட கட்சி கட்சி வளர்ந்துட்ட பிறகு எல்லாத்தையும் நிராகரிக்கிறாங்க. என்ன காரணம்னே தெரியல. எந்த ஒரு விஷயத்துக்கு வரதில்லை. கட்டமைப்பு மாத்துறாங்க, தொடர்ச்சியா கட்டமைப்பு மாத்துறாங்க, தொடர்ச்சியா கட்டமைப்பு மாத்துறாங்க. முதல்ல எல்லாம் ஒரு ஆறு தொகுதி ஒரு மாவட்ட செயலர் இருந்தாங்க, அப்புறம் ஆறா பிரிச்சாங்க, ரெண்டா பிரிச்சாங்க, ரெண்டு தொகுதி ஒரு மாவட்ட செயலர் மாத்துனாங்க. இன்னைக்கு ரொம்ப கேவலமா இப்ப நடந்த செயற்குழு கூட்டத்துல அறிவிக்கிறார் அண்ணன், முந்த நேற்று நடந்த செயற்குழு கூட்டத்தில் அறிவிக்கிறாரு, ஒரு தொகுதிக்கு அஞ்சு தொகுதி செயலாளர் மாத்தணும்ன்றாங்க. உலகத்துல எந்த கட்சி கட்டமைப்பு வர்றதுதான். ஆனா எந்த கட்சி கிழக்கு ஒரு தொகுதி அஞ்சு தொகுதி ஒரு தொகுதி அஞ்சு பிரிச்சுங்கன்னா, இப்போ காவிரிப்பட்டினம் ஒன்றியம் எடுத்துட்டாங்கன்னா காவிரிப்பட்டினம் ஒன்றியத்துல தென்கிழக்கு தொகுதி வடமேற்கு ஒன்றிய செயலாளர் போட முடியுமா? அப்ப அங்கீகாரமே யாருக்கும் கிடைக்கக்கூடாது, எந்த ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடாது. சரியா வளர்ந்து வராங்க, கட்சி நல்லா வளர்ந்து வராங்கன்னா இவங்களை வந்து வளர்ந்து வராங்கன்னா இவங்களே தள்ளி வச்சிடுறாங்க. புதுசா வர ஆட்களை எடுக்கிறாங்க. ஏன்னு கேட்டா பதினஞ்சு வருஷம் எங்களோட குடும்பத்தை இழந்து செஞ்சு எங்க எங்களோட எங்க கொண்டாடி தாலியை வித்து நாங்க ஒரு ரூபா உழைச்சி எல்லாமே எவ்வளவு எல்லா சொத்து பத்தி எத்தா எல்லாத்தையும் இழந்து கோடிக்கணக்கான ரூபாய் கடத்தப்பட்டு தான் இந்த கட்சி நாங்க வளர்த்தோம். உங்களை எல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. எவ்வளவு நாங்க சாப்பாடு வழியில கூட எல்லாம் நின்று செஞ்சு அம்மா உணவகத்துல வாங்கி எல்லாம் சாப்பிட்டுருப்போம். அது மாதிரி நிலைமையெல்லாம் வந்து தண்ணி குடிச்செல்லாம் வாழ்ந்துருப்போம் இந்த கட்சியில இருந்து. அவ்வளவுதான் இப்ப ஒரு கட்சியில இன்னைக்கு திட்டமிட்டு எங்களை எல்லாருமே ஒதுக்குறாங்க, பேச மாட்டேங்கிறாங்க. தமிழ்நாடு முழுசும் நிலை இருக்குது. ஒரு வாரத்துக்கு ஒரு முறை போறாங்க. கடைசி நீங்க இந்த காளிமாக்காவுடைய நீங்க அவருக்கு பேசுன குரல் பதிவு நீங்க கேட்டிருப்பீங்க. கடைசி குரல் பதிவு நீங்க வந்து உங்களுக்கான ஆட்கள் சேர்த்துறீங்க, உங்களுக்கான ஆட்களை நீங்க தனியா திரட்டுறீங்க, இது கட்சிக்கான ஆட்கள் தான் திரட்டணும் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. உங்களுக்கு எங்களுக்கான ஆட்கள் நாங்க திரட்டாதனாலதான் இன்னைக்கு கண்ணன் கல்யாண சுந்தரத்துல இருந்து ராஜீவ்காந்தி அண்ணன் வந்து எல்லாமே ஆகச்சிறந்த போராளிகள். அவங்க மேல யாரும் நேரி கட்சி விட்டு போன ஒருத்தர் மேல கூட குறை சொல்ல முடியாது. எந்த கட்சியில சிறு சிறு தவறு இல்லாமலாம் இல்ல, திமுக இல்ல அதிமுக இல்லாம இல்ல. அப்படி கூட்டு தனிமுட்ட பேர் பேசுவாங்க, செய்வாங்க, திரும்ப கட்சி அடிப்பாங்க. ரூம்ல கூட நீங்க உனக்கு தப்புன்னா கூட நாலு அடி கூட நீ அடிச்சலாம், தப்பு கிடையாது. நீ கட்சியோட தலைவர், உங்க கட்சி கெட்ட பேர் வந்து. ஆனா இது எதுவுமே செய்யலை, இன்ன வரைக்கும் எதுவுமே செய்யாம எல்லாருமே தூக்கிட்டாங்க. எந்த ஒரு காரணம் கிடையாது. தூக்கும் போது எந்த ஒரு காரணம் கிடையாது. எல்லாமே ஆளுக்கு எந்த ஒரு நான் ஒரு மண்டல செயலர்னா இப்ப ராஜீவ்காந்தியோ கல்யாண சுந்தரமோ இல்ல வேற யாரோ பொறுப்பாளர்களோ இருக்காங்கன்னா போனவங்க அத்தனை பேருமே நம்ம யாருமே இன்ன வரைக்கும் எங்கிட்ட வந்து அண்ணன் சீமான் கட்டணம் யாரும் சொன்ன கிடையாது. இல்ல, எல்லாமே கட்சிக்கான வேலை செஞ்சுருக்காங்க. ஏன் எடுத்தீங்க? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் முடிக்கும் நாம் தமிழ் கட்சி ஒரு ராணுவ கட்டமைப்போட இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் பிறகு நான் கட்சி ராணுவ கட்டமைப்பு இல்ல. அவர் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ராணுவ கட்டமைப்பு ராணுவ கட்டமைப்பு சொல்றாரு. என்ன ராணுவ கட்டமைப்பு இது? எல்லா கட்சியிலும் வர மாதிரி இன்னைக்கு இங்கேயும் மது பழக்கத்தை உருவாக்குற மாதிரி மது பழக்கத்தை உருவாக்குற மாதிரி மது பழக்கத்தை உருவாக்கிட்டாங்க. இன்னைக்கு எல்லா விஷயமும் இன்னைக்கு அதிமுக திமுக இணையதான் இங்கே வேலை நடக்குது. அவங்களே பரவாயில்லன்றவங்க தான் இங்க கட்டமைப்பு நடக்குது.
மொத்தம் இங்க இருக்கிற பொறுப்பாளர்கள் கூட நேரா வர கிருஷ்ணகிரி வராரா, ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வராரு செய்யறாருன்னா அந்த பொதுக்கூட்டத்துக்கு நேரா வருவாரு, நேரா அறைக்கு போயிடுவாரு, கதவு சாத்திக்குவாரு, திரும்ப பொதுக்கூட்டத்துக்கு போயிடுவாரு. இங்க அவங்க பொதுக்கூட்டத்தை எப்படி நடத்தினா, என்ன செஞ்சா, இந்த இவ்வளவு லட்சம் செலவாயிருக்கும், பத்து லட்சம் இருபது லட்சம் செலவாயிருக்கும், எப்படி பண்ணா, என்ன செஞ்சா, யார் முன்னாடி செஞ்சா பண்ணா, எதுவுமே நடக்காது. நாங்க ஏதோ போயிட்டு வாட்ச்மேன் மாதிரி உட்காந்து கீழே உட்காந்து நீ பாத்துருவோம், எந்த கூட வாட்ச்மேன் மாதிரி கீழே உட்காந்து அங்க மைக் சரியில்லையா, இங்க மைக் சரியில்லையா, இல்ல இங்க கொடி கட்டலாம் அங்க கொடி கட்டலாம் பாத்துட்டு உட்காந்து. ஒரு நாள் கூட இந்த கட்சி கூப்பிட்டு ஒரு திட்டத்தை ஒரு நாள் கூட நெருக்கம் எந்த பொறுப்பாளர்கிட்டையும் எங்களை உட்பட தமிழ்நாடு முழுசும் எந்த பொறுப்பாளர்கிட்டையும் கூப்பிட்டு இந்த கட்சி அடுத்த கட்டத்துக்கு என்ன கொண்டு போல ஆலோசனை கேட்டதில்லை. இவங்களே ஒரு நாலு பேர் தலைமையில் உட்காந்துக்கிறாங்க. சென்னையில இருந்து பார்க்கும்போது அரசியல் வேற, அது சென்னை நகரம், இது கிராம அரசியல் வேற. சென்னை நகரத்துலயும் ஒரே பகுதியில ஐம்பதாயிரம் பேர் இருப்பான், அஞ்சு லட்சம் பேர் இருப்பான். ஆனா அந்த அரசியல் வேற. இங்க கிராம பகுதி, இங்க சாதி அடக்குமுறை இருக்குது, அங்க சாதி பார்க்க மாட்டாங்க. இங்க சாதி அடக்குமுறை இருக்குது, மத அடக்குமுறை இருக்குது, மொழிவாரி பிரச்சனை இருக்குது, இங்க ஏகப்பட்ட பிரச்சனை தான் கிராமத்துல அரசியல் நடத்துறோம். அப்ப தொடர்ச்சியா மாத்தி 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 கொலாப்ஸ் பண்றீங்க. கிருஷ்ணகிரி வேட்பாளரா அவங்க தூக்கி கன்னியாகுமரியில போடுறாங்க, கன்னியாகுமரி வேட்பாளர் தூக்கி சிவகங்கையில போடுறாங்க, சிவகங்கை வேட்பாளர் கூப்பிட்டு கோயம்புத்தூர்ல போடுறாங்க. கடைசியில் நாங்க என்ன ஒரு வேட்பாளர் அறிவிக்கிறது வந்தாங்கன்னா அந்த வேட்பாளர் தகுதி இல்லைன்னு சொல்றீங்க. அப்ப கிருஷ்ணகிரி அப்ப பதினாலு வருஷம் அவங்க கூட கட்சியில உழைச்சதும் தெரியாத அந்த மண்டல செயலர் மாவட்ட செயலருக்கு கீழே இருக்கிறவங்க தெரியாம போயிருமா? யாரும் வேட்பாளர் போகணும் கூட தெரியாம சொல்லாம போயிருவாங்களா? அப்ப இது மீறி நாங்க கேட்டாங்கன்னா எங்களுக்கு தெரியாம ஒரு ஒரு நாலு பேர் நீங்க உருவாக்குறீங்க. அந்த நாலு பேர் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் உருவாக்கி அவங்க அவங்க கிட்ட வேட்பாளர் விருப்பம் எடுத்து கொடுன்னு சொல்றீங்க. நாங்க சரி என்னடா இந்த பொறுப்பு நம்ம வந்துட்டு அவமானப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்களே கடைசி ஏதோ ஒன்று பண்ணி வேட்பாளர் கொடுக்குறோம். அந்த வேட்பாளர் இன்னைக்கு அந்த வேட்பாளர் நம்ம ஒரு ரூபா கூட கட்சிக்கு செலவு பண்ண பண்ணல. இன்னொரு கட்சி தலைமையில் நாங்க உட்காந்து காசு வாங்கலாம் பண்ணல, எங்களோட காசு போட்டு தான் செஞ்சிருக்கோம். இன்னைக்கு பதினாலு வருஷம் கட்சி வளர்த்தனா எங்களோட சொந்த காசு தான். அவங்க ஒருத்தர் ரூபாய் அவங்களுக்கு கொடுத்து நான் கட்சி வளர்க்கல. ஒவ்வொரு தேர்தல் வரும்போது ஒரு தேர்தல் தெரியும், அதிமுக திமுக நிகரான களப்பணி தான் இங்க நாங்க நாம் தமிழ் கட்சியில செய்யறோம். அப்ப அப்ப செய்யறோம்னா அவங்களுக்கு செலவாகிறதா எங்களுக்கு செலவாகும். அப்ப யாருக்கு செலவு பண்ணுவாங்க? நாங்க தான் பண்ணிருக்கோம். அதெல்லாம் கேட்கல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை. நம்ம இனத்துக்காக வந்துட்டோம், இனத்துக்காக செஞ்சும் பண்ணோம், இதெல்லாம் நாங்க எதுவுமே கேட்கல. ஆனா ஏன் நிராகரிக்கிறீங்க எங்களை தமிழ்நாடு முழுசும்? பழைய ஆட்கள் ஏன் நிராகரிக்கிறீங்க? என்ன காரணம் எங்களுக்கு? நாங்க என்ன தப்பு பண்ணோம்? உங்க கூட நின்ற தவிர மீதி என்ன தப்பு பண்ணோம்? நாங்க எல்லாமே உங்களுக்கு கொடுத்தோம். சொத்து வித்து கொடுத்தோம், நிலத்தை வித்து கொடுத்தோம், வளத்தை வித்து கொடுத்தோம். என் உடல் உழைப்பெல்லாம் போச்சு. பதினெட்டு வயசு வந்தேன் நான் கட்சிக்கு, நீங்க பாத்துருப்பீங்க. நீங்க முப்பத்தாலு வயசு ஆகுது, இளமையே போச்சு எங்களுக்கு. இந்த கட்சியில் சேர்ந்து என் குழந்தை என் குழந்தை நிறைய மாத கர்ப்பிணி, அந்த என் குழந்தை போய் காப்பாற்ற முடியல. ஆர்கே நகர் பிரச்சாரத்துல பரப்புரையில இடைத்தேர்தல் பரப்புரையில இருக்கிற என் குழந்தை போச்சு, கூப்பிட்டு வந்து காப்பா, என் மனைவி சரியா நேரத்துக்கு கூட்டிட்டு வர முடியல. என் குழந்தை கர்ப்பமா அந்த குழந்தை இறந்துச்சு பிறந்த ஒரு நாள்ல. என்ன இழக்காம இருக்கு? நாங்க எல்லாமே பண்ணிருக்கோம். நாங்க இருக்கிற நீங்க நாம் தமிழர் கட்சி, நீங்க நீங்க இங்க பேசுறீங்க, திமுக அதிமுக இருந்து இருக்கிற கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் எல்லா கட்சியும் போட்டு தாக்குறீங்க, பேசுறீங்க. இருக்கிற அதிகாரி முழுசும் பேசுறீங்க, சரிதான், பேச கருத்து ரீதியா மாறிக்கிறோம். ஆனா நாங்க அதே அதே பொருளோட இங்க பேசுறோம். ஆனா எங்க கூட எல்லாம் என் சொந்த ஊர்ல இருந்து என் ஊர்ல இருந்து பகையாளியே இருக்கிறான். நான் திமுக காரன் பேச முடியல, அதிமுக காரன் கூட பேச முடியல, எந்த காரன் பேச முடியல, மாமச்சானா இருக்கான், ஆனா அவங்க கூட பேச முடியல. கருத்து ரீதியா மாறிக்கிறோம். ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்க, அதே செயல நீங்க போயிட்டு நீங்க போ கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க நீங்க கல்யாணத்துக்கு போவாங்க, திமுக கட்சிக்காரன் கல்யாணத்துக்கு போவாங்க, அதிமுக கட்சிக்காரன் கல்யாணத்துக்கு போவாங்க, நீங்க எல்லாம் பண்ணுவாங்க, எல்லாம் நீங்க செய்வீங்க. ஆனா நாங்க தெரியாம மாமச்சாங்க திருமணத்துக்கு எதனா போயிட்டு செஞ்சு அவன் போட்டோ போட்டா கூட இவன் என்னடா போய் திமுக அதிமுக தொடர்பு இருக்கிறான்னு பேசுறீங்க. தேர்தல் வச்சு இவன் அதிமுக திமுக காசு வேண்டாம்னு நீங்க சொல்றீங்க.
அப்ப இது மாதிரி தொடர்ச்சியான எங்க மேல ஒரு என்னன்னா ஒரு அடிமைத்தனமான அரசியல் தான் நாங்க நாம் தமிழர் பண்ற எங்க வரைக்கும் எங்களை நடத்திட்டு இருக்காங்க. அடிமைத்தனம் தான். சரி, இன்னைக்கு மாறிடும், நாளைக்கு மாறிடும், நாளை மறுநாள் மாறிடும், அப்புறம் மாறிடும், இப்புறம் மாறிடும், பதினாலு வருஷம் கடந்தோம். ஒவ்வொருத்தரும் போகும்போதெல்லாம் கேள்வி கேட்கல. இப்ப எங்களை கட்சி விட்டுலாம் தூக்கல, நாங்க வெளியே வரல, கட்சி விட்டுலாம் தூக்கல, நான் கட்சி விட்டு தான் இருக்கோம், எங்களை தூக்கிட்டு எல்லாம் வரல. ஆனா வழி தாங்க முடியல, எல்லாரும் போயிட்டாங்க, யார்கிட்ட போய் நிக்கிறது? அன்னைக்கு அதிமுக மாதிரி ஒரு தலைமையில ஒரு கட்சி விட்டு போறீங்களா, என்கிட்ட யார் தலைமை? அப்போ யாரும் ஒருத்தர் உங்களுக்கு எதிரா உங்களுக்கு பேசும்போது உங்களுக்கு உங்களுக்கு இணையான ஒரு கைத்தட்டி யாருன்னா வச்சுன்னா உடனடியா நீங்க அவங்க கட்சி விட்டு நிராகரிக்கிறீங்க. அவங்க மேல தேவையில்லாத வன்முறை தேவையில்லாத வன்முறை பேசி தூண்டி விடுறீங்க. உங்களுக்கு தெரியாம அவங்க இணையத்தை பேச வைக்கிறீங்க. இன்னைக்கு ராஜீவ்காந்தியும் அண்ணன் கல்யாண சுந்தரனும் இருக்கிற பொறுப்பாளரும் என்னைக்கு கட்சி விட்டு போனாலும் அன்னைக்கு கட்சியோட இது அத்தனை மதிப்பு போச்சு. ராஜீவ்காந்தி திமுக போன கல்யாண சுந்தரம் பேர்ல என்ன ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு? கல்யாண சுந்தரம் தமிழ் இந்த தமிழ் தேசிய அரசுக்கான கெடுதல் என்ன பண்ணாரு உங்களுக்கு? அவர் நல்லா தான் பண்ணியிருந்தாரு. அவர் கட்சி விட்டு போனாரு. நீங்க நீங்க எங்களுக்கு இரவு பகலா வெளிநாடு தொடர்பு வந்துட்டே இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மணிக்கு இரவு பகலாம் தமிழ்நாடு தொடர்பு வந்து வெளிநாடு தொடர்பு தமிழர்களை பேசிட்டு இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மணிக்கு எந்த வெளிநாடு தொடர்பு எதுவுமே இல்லையே எங்களுக்கு. நான் உங்க கூட இணைச்ச காரணம் மாவீரர்களே, அப்புறமா தமிழ் தமிழ் மக்களை இவங்களை காப்பாற்றணும்னா அங்க ஒரு விடுதலை புலி இயக்கம் இருக்குது. நாங்க அதுக்கு நிகரா அது இல்லைன்னா கூட எங்களுக்கு வந்து இங்க ஒரு தமிழர்களை காப்பாற்ற ஒரு இயக்கம் தான் பொங்கில தான் வந்தோம். நாங்க நாங்க ஒரு அரசியல் கட்சியா உங்களை வந்து திமுக அதிமுக மாதிரி வந்து போயிட்டு நான் கூட சீட்டு நாலு சீட்டு கொடுங்க அஞ்சு சீட்டு கொடுங்க வரலையே. நாங்க நாங்க போயிட்டு ஏதோ கட்சி வச்சு கட்ட பஞ்சாயத்து செஞ்சு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் பத்து லட்சம் வாங்கி செஞ்சுட்டு வரலையே. நாங்க என்னைக்கு கட்சி வரலையே, நாங்க என்னைக்கு வரலையே. நாங்க வந்தது அத்தனையுமே உங்களுக்காக, இந்த மண்ணுக்காக, மக்களுக்காக தான் வந்தோம். நாங்க நீங்க எதுவும் கேட்டா கட்சி என்னெல்லாம் மறந்துட்டு செஞ்சுட்டாங்க கேக்குறாங்க. இயல்புலேருந்தே நாங்க தமிழ் தேசிய விடுதலையோட இயக்கம் இயக்கம் இருந்துச்சு எங்களுக்கு. அது கடைசியா நீங்க இன்னைக்கு பாலச்சந்திரன் தம்பி பாலச்சந்திரனுடைய பிறந்த நாள் இன்னைக்கு. அந்த பாலச்சந்திரனுடைய இறப்பு பார்த்து தான் வெளியே வரோம் நாங்க. அப்பதான் கொதிச்செழுந்து வரோம். எல்லா பிள்ளையும் மாணவர் தமிழ்நாடு முழுசும் மாணவர் அங்க கொதிச்செழுந்து வரான். வரும்போது ஒரு இயக்கம் தான் இது. சீமானோ இல்ல அவங்க அப்பாவோ இல்ல அவங்க குடும்பம் இயக்க இயக்கம் இல்ல. ஆயிரத்தி நாலு இயக்கத்துல இதுக்கு முன்னாடி எல்லாம் பதினஞ்சு பேர் பதினாலு பேர் இருந்த மூத்த அக்கா அப்பா எங்க மாமா சாகுல் அமீது மாமா உட்பட எல்லாம் அண்ணன் ஜெகதீஷ் பாண்டியன் உட்பட இருக்கிற அண்ணன் ராவணன் உட்பட அண்ணன் வெற்றிக்குமரன் உட்பட இன்னைக்கு கட்சி விட்டு ஒதுக்கி அத்தனை மாநில பொறுப்பாளர் உட்பட இவங்கெல்லாம் சேர்ந்து ஆரம்பிச்சது. அது நீங்க நீங்க வந்து கருத்தியல் ரீதியா நீங்க பேசுறீங்க. ஒரு முதன்மை பொறுப்பாளர் அவங்க மாத்தி ரீதி உங்களுக்கு வச்சாங்க பேசாம கூட நின்றுனாங்க. ஆனா அதுக்கான இது எதுவுமே இல்லையே, நீங்க யாருமே இல்லையே. என்ன தப்பு பண்ணாங்க நீங்க? நேற்று நல்லா தான் எனக்கு கெட்டதா போயிட்டாங்களா? யதார்த்தமா நம்ம திமுக அதிமுக கட்சி பத்தி பேச தேவையில்லை. ஐயா கலைஞர் கூட கட்சி ஆரம்பிச்சவங்க கடைசியா சாக முடியும் வெளியே போயிருக்காங்களா? இறுதியா போனாங்களா? அம்மையார் ஜெயலலிதா கூட ஆரம்பிச்ச அம்மையார் சசிகலாவும் இறுதி முடிவு வெளியே போயிருக்காங்களா? ஏன் உங்ககிட்ட இருந்து மட்டும் வெளியே போக வைக்கிறீங்க நீங்க? அப்ப தப்பு எங்க இருக்குது? உங்க போறவங்க கிட்ட இருக்குதா, உங்ககிட்ட இருக்குதா? சரி, போனா தப்புன்னு சொல்றீங்களா? தப்பு நீங்க உடைச்சு பேசணும்ல. இத்தனை முறை நாங்க தமிழ் இந்த நாம் தமிழ் கட்சியில இந்த மாவட்டத்துல இத்தனை முறை கைதாயிருப்போம். எத்தனை முறை என்னைக்கு நீங்க கேட்டிருக்கீங்க? என்னைக்கு ஒரு தம்பி கைதாயிட்டான் செஞ்சுட்டான்னு என்னைக்கு வந்து பாத்துருக்கீங்களா, செஞ்சிருக்கீங்களா? இல்ல அவனுக்கு வழக்கறிஞர் நாலு வழக்கறிஞர் எடுத்து வச்சு எங்களை கூப்பிட்டுருக்கீங்களா? எத்தனையோ வழக்கு வந்திருக்கு. காவிரி பிரச்சனை வழக்குகள் நம்ம வழக்கு வந்திருக்குது. கடைசி வேட்பாளர் தம்பி கோவத்துல போய் வேட்பாளர் அடிச்சு பிரச்சனை வழக்கு இருக்குது. எத்தனையோ வழக்குகள்லாம் இவங்க சொல்லியிருக்காங்க.
யாரோ சும்மா இருக்கிற ஆளுங்கட்சிக்காரங்க எங்க மேல ஏகப்பட்ட வழக்கெல்லாம் போட்டிருக்காங்க. அந்த வழக்குல என்ன நீங்க ஒரு வழக்கு நினைச்சு கேட்டுக்கலாம், எல்லாம் கேட்கல. நாங்களா செஞ்சுதான் வெளியே வந்தோம், நாங்களா தான் வருவோம். குரல்குடி மக்களுக்கு நடந்த ஆர்ப்பாட்டத்துல நாங்கெல்லாம் அந்த போய் அவனை அடிக்கவே இல்லை, அடிக்கவே இல்லை, அவரை அடிக்கவே இல்லை. அடிச்சது யாரோ வந்து கொடுத்து அவங்க ஆள் வச்சு அடிச்சு பேசிட்டு கடைசி யாரும் முதன்மை பொறுப்பாளர் பத்து பேர் வழக்கு போட்டு விட்டாங்க. நாங்க தானே போய் எல்லா இடத்துலயும் போய் நின்று போயிட்டு ஒரு தலைமுறை வாங்கிட்டு செஞ்சுட்டு வந்து கைதாகி அதுக்கு எப்பதாயிரம் ஒரு லட்சம் செலவு பண்ணி பொதுக்கூட்டத்துக்கு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் செலவு பண்ணி என்ன அது பேர்? யாருக்கு பேர் வருது? எங்களுக்கு ஒரு பேர் இல்லையே. நாங்க நாங்க வரும்போது எல்லாம் சொத்து பத்து கூட நல்லா தான் வந்தாங்க. என்ன பிச்சைக்காரனா தான் இருந்தாங்க. நீங்க என்ன இருக்கீங்க? நீங்க தமிழ் தேசிய அரசியல், தமிழ் தேசிய அரசியல் எளிமையான அரசியல் இல்லையே உங்ககிட்ட. எளிமையான அரசியல் பேச மாட்டீங்களே, வந்து எங்ககிட்ட பேச மாட்டேங்க. வந்து நான் நான் என்ன கஷ்டம், ஒருத்தன் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் போறோம் ஒரு இடத்துல ஒரு பொறுப்பாளர் வீட்டுல போய் தங்கலாம், இல்ல ஒரு பொறுப்பாளர் வீட்டுல சாப்பிடலாம் நினைக்க நினைக்க மாட்டேறீங்களே நீங்க. எம்ஜிஆர் அந்த வேலை செய்யாம போயிட்டாரா? ஐயா செய்யாம போயிட்டாரா? எல்லாம் செஞ்சான்னு கட்சி கட்டமைச்சாங்க. எங்க பிள்ளைங்க ஒரு கல்யாணம் கச்சேரி நல்லது கெட்டது சாவு ஒண்ணு கூப்பிட்டா வரமாட்டேறீங்க நீங்க. ஆனா நம்ம திமுக அதிமுக கட்சிக்காரன் எவனோ ஒருத்தன் செத்து போயிட்டா நீங்க அடுத்த வருஷம் போறீங்க. எவனோ பணக்காரன் இருந்துச்சு அடுத்த வருஷம் போய் நிக்கிறீங்க. அப்ப உங்க கட்சிக்காரன் மரியாதை இல்லை. நம்ம மாவட்ட செயலாளர் ஐயா மேற்கு மாவட்ட செயலாளர் ஆனா ராஜசேகரன் ஒருத்தர் இருந்தாரு. அக்கா மேரி செல்வராணின்னு ஒரு அக்கா இருந்தாங்க. கிட்டத்தட்ட கட்சியில அந்த தனி தொகுதியில் உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பெரிய அடக்குமுறை, எவ்வளவு பெரிய மொழிவாரி பிரச்சனை இருக்குது, நாம் தமிழர் நாங்க கொண்டு போன எவ்வளவு பிரச்சனை இருக்குது. அந்த பகுதியில் நின்று கட்சியை வளர்த்தினாங்க. உடல் நோய்பட்டு ரெண்டு காலை இழந்துட்டு இன்னைக்கு சுகர்ல ரெண்டு கால் இருந்து சக்கரை நோய் வந்து ரெண்டு காலை இழந்துட்டாரு. எத்தனை முறை நீங்க பாத்துருக்கீங்க பொறுப்பாளர்? எதை நம்பி நான் போக சொல்றீங்க? நீங்க உங்க கட்சியில நாளைக்கு இருக்கோம், நீங்க எல்லாம் முடிஞ்சு நாளைக்கு வரோம், நாளைக்கு ஏதோ ஒரு கட்சி ஏதோ போடுறாங்க வழக்கு போடுறாங்க, நாளைக்கு என் குடும்பத்தை பாக்குற பார்த்து உன்னை குடும்பத்துக்கு பத்து லட்சம் ஐம்பது லட்சம் கூட சொல்ல, உங்களுக்கு காசு கூட சொல்ல, ஒரு ஆறுதல் சொல்றதான் உங்களை வர முடியுமா என்கிட்ட நீங்க? அப்ப எதை நம்பி நாங்க இருக்கோம், உங்க கூட இருக்கோம்? எதை நம்பியுமே இல்லை, எல்லாமே கட்சியோட பொதுச் செயலாளர் அறிவிக்கிறீங்க. அப்ப யாரு யாருன்னு கேட்டீங்க? எந்த ஒரு நடவடிக்கை கொடுக்குது யாரு கேக்குறீங்க நீங்க? உன்னை பத்தி அசிங்கமா வெளியே பேசுறான், அவன் திருத்து பண்ணுவான், உங்களுக்குள்ள என்ன எனக்கு மச்சா அவர் பொதுச் செயலாளர் அறிவிக்கிறீங்க, யாரு கேட்டு பண்றீங்க இந்த விஷயம்? எனக்கு எனக்கு ஒரு ஐயா என்ன விஜயகுமார்ன்ற ஒரு அண்ணன், ஆனா ராஜராஜ சோழன் நீங்க உலகத்துல சிலை வச்சு நம்ம சிலை வைக்கணும்னா ஒரு இடம் என்னன்னு கேட்கறேன். என் சொந்த இடத்த அவர் ஐம்பது லட்சம் மதிப்புள்ள ஒரு இடத்த எனக்கு எழுதி வைக்கிறாரு. பிரபா நீ இந்த இடத்த உன் பேர்ல எழுதிக்கன்னு சொல்றாரு. நான் எழுத மாட்டேன், நான் இந்த இடத்த என் பேர்ல, நான் வந்து கட்சி தலைமை பேர்ல எழுது, நான் எழுதி விட்டு நான் எழுதி கொடுத்தேன், நான் கட்சி தலைமை பேர்லாம் எழுதுனேன், எங்க பேர்ல நாங்க ஒரு ஏமாத்திரம் எழுதி முடியாது. நீ கட்சி தலைமையில ஒவ்வொரு ரூபாய் ஒரு ரூபாய் பணம் போட்டு ஒரு ரூபாய் நாங்க சேர்த்து வச்ச பணத்தை பிச்சை எடுத்து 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 துளி திட்டம் பேர்ல நாங்க பணத்தை உங்களுக்கு கொடுக்குறோம். நீ கட்சி தலைமை அலுவலகத்தை யார் பேர்ல பண்ணி பதிவு பண்ணிக்கிறீங்க? பாக்கியராஜ் தனிநபர் பேர்ல பதிவு பண்ணி வச்சிருக்கீங்க நீங்க. அப்ப யாருக்கான கட்சி இது? நீங்க வளர்ந்தா நாங்களும் வளரணும் வளரணும்ல. கேக்குறீங்க, ஏதோ கேட்டா மரம் வளரும் போது கிளையெல்லாம் வெட்டிட்டு தான் போகணும்னு. கிளையும் தான் மரமே வளர்ந்துருப்பீங்க நீங்க. ஏதோ கேட்டா வந்து நம்ம சாக்கடை அடை பண்றது, பிசுறுன்றது, இதெல்லாம் யாருடைய விஷயம்? இதெல்லாம் என்ன பேசுறீங்க? அப்ப நாங்க என்ன உங்களுக்கு என்ன உங்களுக்கு பிரச்சனை பண்ண செஞ்சோம்? ஈழ மக்களுக்கான பிரச்சனை ஆரம்பிச்சோம். ஈழ மக்களுக்கான நீ நீங்க சொல்றீங்க, தமிழ்நாட்டுல இருக்கிற நீங்க சொல்ற அத்தனை குற்றச்சாட்டு பண்ற அத்தனை கட்சியும் ஈழ மக்களுக்காக எவ்வளவு வேலை செஞ்சிருக்காங்க. வீடு கட்டி கொடுத்துருக்காங்க, அது கட்டி கொடுத்துருக்காங்க, சொந்த வீட்டுல அவங்க அவங்க பத்து பேர் தத்து எடுத்து கொடுத்துருக்காங்க, வெளிநாட்டுல படிக்க வச்சிருக்காங்க ஈழ மக்களுக்கு. நீங்க ஈழ மக்களுக்கான செஞ்ச உதவி பத்து உதவி சொல்லுங்க நீங்க.
Taste Daily. Taste the Daily.